அனைவருக்கும் வணக்கம். Karan Koli valarppu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நாட்டுக்கோழிகளின் மழைக்கால பராமரிப்பு பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மழை சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சீசனில் நம்ம நாட்டுக்கோழிகளை எப்படி நம்ம வந்து பராமரிக்கலாம், அதுக்கு நம்ம எப்படி வந்து நோய் வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெரும்பாலும் வந்து மழைக்காலங்களில் நாட்டுக்கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சளி பிரச்சனை தான் வரும். அந்த சளி பிரச்சனை வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் ஆகட்டும் இல்லை நீங்கள் நாட்டுக்கோழி வளர்த்துற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழை தண்ணிகள் வந்து தேங்கி இருக்கும். அப்போ மேய்ச்சலில் இருக்க நாட்டுக்கோழிகள் வந்து அந்த மழை தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா அது போய் குடிக்கும். குடிக்கும் போது அதுக்கு வந்து சளி வரும். கோழிக்கு வந்து தெரியாது வந்து இது வந்து நல்ல தண்ணி, இது வந்து கெட்ட தண்ணி அப்படின்னு அதுங்களுக்கு வந்து தெரியாது. அது வந்து எங்கே தண்ணி இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து குடிச்சிரும். அதனால் மழை தண்ணியாக இருந்தால் அது வந்து குடிக்கும். அப்போ உங்களுக்கு வந்து கோழிகளுக்கு வந்து சளி வரும். இப்போ நம்ம இதை நம்ம வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஐம்பது கோழிகள் அறுபது கோழிகள் இருக்குது அப்படின்னா, இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஷெட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஷெட்டோ இல்லை வந்து கூண்டோ நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ தொடர் மழை காலங்களில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது நிற்காம அப்படின்னா, அப்போ நீங்கள் அந்த கூண்டுலேயே நீங்கள் வந்து கோழிகளை வந்து வச்சிடலாம். நீங்கள் வந்து கோழிகளை வந்து திறந்து விடாமல் அந்த கூண்டுக்குள்ளேயே வச்சு நீங்கள் வந்து அதுக்கான வந்து தீனி தண்ணி நீங்கள் வைக்கலாம். அப்போ வந்து அந்த கோழிகள் என்ன பண்ணும், நீங்கள் வைக்கிற தீனி தண்ணி தான் சாப்பிடும். அப்போ அது வெளியே போகிறக்கு வாய்ப்பு இல்லை, அந்த மழை தண்ணி குடிக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அதுக்கு வந்து சளி அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. இல்லை இப்போ வந்து கூண்டெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் கோழிகள் இருக்குது, மரத்தில் தான் அடையும் அப்படின்னா, இப்போ அந்த மாதிரி நண்பர்கள் கோழி வளர்த்த நண்பர்களும் இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ உங்கள்கிட்ட கூண்டு இல்லை அப்படின்னா அந்த கோழிகள் வந்து வெளியே போய் அந்த தண்ணிகள் குடிக்கிறத உங்களால் வந்து தடுக்க முடியாது. கட்டாயமாக அது வந்து அந்த மழை தண்ணியை போய் குடிக்கும். ஆனால் நாம் வந்து அந்த கோழிகளோட இம்யூன் பவரை நம்ம வந்து அதிகரிக்கலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் கோழிகளுக்கு வாரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு டைமோ இல்லை மூணு டைமோ நீங்கள் வந்து சின்ன வெங்காயங்கள் வந்து எங்கள் கோழிகளுக்கு வந்து அறுத்து போடலாம். சின்ன வெங்காயங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நோய் வரக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி தான். ஏன்னா வந்து உங்களுக்கு இம்யூன் பவர் வந்து அதிகப்படுத்தும். இப்போ தொடர் மழை காலங்களில் நீங்கள் சின்ன வெங்காயங்கள் வந்து தினைக்குமே போடலாம். தினைக்கும் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கோழிகளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அரிசி ஆகட்டும் இல்லை கம்பாகட்டும் இல்லை மக்காச்சோளம், அந்த தீவனத்தில் நீங்கள் வந்து கற்பூரவள்ளி, மிளகு, மஞ்சள், ஜீரகம் இதெல்லாம் போட்டு அந்த பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த பேஸ்ட்டை வந்து அந்த தீவனத்தில் கலந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை சாப்பிடும் போது உங்களுக்கு கோழிகளுக்கு வந்து இம்யூன் பவர் வந்து அதிகமாகும். அதே நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து வச்சிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து வைக்கும் போது அந்த கோழிகள் வந்து மழை தண்ணி தான் முதல்ல போய் குடிக்கும். மேய்ச்சல் இருக்க கோழிகள் நாம் வைக்கிற தண்ணியை வந்து குடிக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம்தான். ஆனால் நீங்கள் தீனியில் வைக்கும் போது அந்த நீங்கள் கற்பூரவள்ளி, இந்த மிளகு, இஞ்சி, ஜீரகம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டை அது தீவனத்தில் கலந்து அந்த தீனியை நீங்கள் வந்து அதுக்கு வைக்கும் போது அதுக்கு வந்து நீங்கள் வைக்கிற தீனி சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ அதுக்கு வந்து வேறு வழி இல்லை. அதனால் அதுங்களுக்கு அது சாப்பிடும் போது அப்போ உங்களுக்கு வந்து அதுங்களுக்கு வந்து இம்யூன் பவர் வந்து அதிகரிக்கும் வந்து. அதனால தான் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம், நீங்கள் வந்து கோழி வந்து குஞ்சியாகவே இருக்கும் போதே நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் ஆகட்டும், அப்புறமேட்டு இந்த கற்பூர கற்பூரவள்ளி ஆகட்டும், அப்புறமேட்டு துளசி ஆகட்டும், அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுத்து பழக்கங்க அப்படின்னு. நீங்கள் சின்னதுலேயே நீங்கள் வந்து அதுங்களுக்கு சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு ஒரு ரெண்டு வாரம் குஞ்சாக இருக்கும் போதே நீங்கள் கொடுத்து பழக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து இப்போ நீங்கள் பெருசாகும் போது நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா அதை வந்து நல்லா சாப்பிடும். அப்போ கற்பூரவள்ளி துளசிலாம் அதே வந்து தேடி சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சளி வரக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது நல்லா உங்களுக்கு வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வந்து பழக்கி பழக்கி வச்சிடணும். அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு வேலையே குறையும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் பொரிச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி அப்படி தரணும்னு அவசியம் இல்லை. சும்மா எங்கேயோ இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பொரிச்சு போட்டிங்கனாலே போதும். அது சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து சளி வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வராது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லாயிரும். இப்போ இல்லை ப்ரோ, எனக்கு வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு ஏதோ ஈஸியான வழி சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் போகலாம். இங்கிலீஷ் மெடிசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்ராசைக்கிளின், லிக்சன் இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் பவுடர்ஸ் வந்து நிறையா இருக்குது. அந்த மாதிரி பவுடர்ஸை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற அளவில் நீங்கள் வந்து கோழிகளுக்கு அந்த தண்ணியில் கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது குடிக்கும் போது கோழிகள் வந்து உங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஏதோ இருந்திருந்தாலும் குறையறக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபெக்ஷன் வர மாதிரி இருந்தாலும் குறையறக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து மழைக்காலம் ஆரம்பித்தோடனே நீங்கள் வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போ வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து கலந்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடணும். நோய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வந்து சரி வராது. இந்த மாதிரி சின்ன வெங்காயம், அப்புறம் கற்பூரவள்ளி அந்த மாதிரி டைம் இருக்கவங்க இதெல்லாம் கொடுக்கலாம். இல்லாதவங்க நீங்கள் ஆன்டிபயோட்டிக் வாங்கிட்டு வந்து லிக்சன், டெட்ராசைக்ளின் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் அதுங்களுக்கு வந்து கேட்கும். நோய் வந்ததுக்கப்புறம் இது கொடுத்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து கேட்காது. இப்போ சின்ன வெங்காயத்தை எடுத்துகிட்டு நம்ம கோழிகளுக்கு வந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள், கூப்பிட்டோன்னே நம்ம ஆள்கள் பறந்துட்டு வருவாங்க. எப்படி வருவாங்கன்னு பாருங்கள். பா பா பா, பார்த்தீங்களா வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் வைக்கிறேன் எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். உங்களுக்கு இதில் கொட்டிடலாம். பார்த்தீங்களா, நம்ம போட்ட சின்ன வெங்காயத்தை எப்படி சாப்பிட்ருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிடும் போது அதுக்கு வந்து சளி பிரச்சனை எந்த விதமான பிரச்சனையும் வந்து வராது உங்களுக்கு. இப்போ இந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா இடைவெட்டு கோழிகள் தான், பெருவடைகள் வந்து கிடையாது. முன்னாடி நம்ம பெருவடை கோழிகள் வந்து வளர்த்திக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வளர்த்த ஆரம்பிக்க போகிறோம். நீ கொஞ்சம் நல்லா அந்த அப்டேட்டையும் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் எங்கே வாங்குறேன், நான் எப்படி இனிமேட் நான் வந்து வளர்த்த போகிறேன் அப்படிங்கிறத நம்ம சேனலில் நம்ம வந்து போட்டுகிட்டே தான் இருப்போம். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்ரும்.
இப்போ இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் இன்னியும் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் வந்து இருந்ததுன்னா அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் வந்து கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்து நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். இந்த டவுட்டு தான் அப்படின்னு இல்லை, நீங்கள் வந்து நாட்டுக்கோழிகள் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணாமல் நான் வந்து போக மாட்டேன். அப்புறம் உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் டேஸில் நம்ம வந்து vlog videos, அப்புறமேட்டு வந்து இன்டர்வியூ வீடியோஸ், அப்புறம் வந்து கோழி சந்தை வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம வந்து போடலான் இருக்கோம். அதுக்கும் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. அதுவும் உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களை நான் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.